Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வல்லாரைக்கீரையில் துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வல்லாரைக்கீரை துவையலை நம்ம வாரத்துக்கு 2 தடவையாவது நம்ம சாப்பாட்டில் சேர்த்துட்டு வரும்போது நம்மளுக்கு நல்ல ஞாபக சக்தி கொடுக்கும். இப்போ நமக்கு தேவையான வல்லாரைக்கீரையை நம்ம எடுத்துக்கலாம். நான் எங்கள் தோட்டத்திலேருந்தே வல்லாரைக்கீரையை வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த வல்லாரைக்கீரையை வந்து எங்கள் ஊர் சைடு வந்து துட்டு வல்லாரைன்னு சொல்லுவாங்க. இது வல்லாரைக்கீரையிலே இன்னொரு ரகம்தான். வல்லாரைக்கீரை வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வல்லாரைக்கீரை வந்து துவையல் செஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 வரமிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மிளகு சேர்த்ததுனால 2 தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு 4-5 பல் பூண்டு, அப்புறம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளியாக இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து கொஞ்சம் இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம வல்லாரைக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். வல்லாரைக்கீரையை வந்து நல்லா 2 தண்ணியில் கழுவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வல்லாரைக்கீரை வந்து நல்லா வதங்கணும். பச்சை ஸ்மெல் அடித்தா நல்லா இருக்காது. அதனால் அது நல்லா இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கின பிறகு அதை எடுத்து ஆற வச்சுருங்க. அது ஆறின பிறகு நம்ம அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு அதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி விட்டு லைட்டாக அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வல்லாரைக்கீரை துவையல் இல்லைன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வல்லாரைக்கீரையை வந்து நம்ம தோசை, இட்லி, அப்புறம் நல்லா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்களுக்கு ஒரு தடவை வல்லாரைக்கீரை வந்து கிடச்சிச்சின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.